Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம், அதில் வந்து விஜய் சொன்னதில் ஒரு பெரிய கருத்து, ஒரு விவாதம் அப்படின்னு கிளம்பியிருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் tvkக்கும் தான் போட்டி, இது ரெண்டு தான் கட்சி அப்படின்றது சொல்லியிருக்காரு. நேற்று அவர் பேசினது இன்னைக்கு சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறதா வெளியிட்டிருக்காங்க. அது ஊடகங்களில் இன்னைக்கு வந்திருக்குது. அதில் பிரதானப்படுத்துறது என்னென்னா 27% முதலமைச்சர் யார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. அதில் முதல் இடம் வந்து மு க stalin, மீண்டும் மு க stalin அப்படின்றது ஒரு கருத்து கணிப்பாக இருக்குது. இரண்டாவது இடம் 18% விஜய், அதற்கு அடுத்தது மூன்றாவது 10% edappadi, நான்காவது இடத்துல annamali அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் எப்படி இந்த கருத்து கணிப்புக்கெல்லாம் முன்னாடியே கரெக்டாக கணிச்சிருக்கிறாரு? ஒரு அரசியலை வந்து ரொம்ப கூர்ந்து கவனித்து அதன் அடிப்படையில் தான் பேசியிருக்காரா நேற்று பொதுக்குழு கூட்டத்தில்?
இந்த கேள்விக்கு பதிலுக்கு முன்னாடி annamaliக்கு 9% நான்காவது இடம். நான் நம்பவே மாட்டேன். தமிழ்நாட்டில் மு க stalin எவ்வளோ வேணால் வச்சுங்க, முதலிடம் வச்சுங்க, அடுத்த இடத்தில் annamali போட்டுருந்தா தான் அந்த கருத்து கணிப்பு நம்புவேன். என்னங்க அநியாயமாகுது?
இது யார் annamali சொல்லுவாரா?
annamali இல்லை, நானே சொல்கிறேன். annamali எப்படி கட்சி வளர்த்துருக்காரு, அதிமுக விட ஒரு பெரிய அந்தஸ்துக்கு போயிருக்கிறேன், திமுக விசஸ் பாஜகன்னு களத்தை செட் பண்ணியிருக்காரு. அப்போ அடுத்த முதலமைச்சர் யார் அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் யாரை தேர்ந்தெடுத்துருக்கணும்? annamali தேர்ந்தெடுத்துருக்கணும். annamaliக்குள்ள ரெண்டாவது இடத்த கொடுத்துருக்கணும்.
annamaliயை வந்து மக்கள் வாக்களிக்கும் போது சொல்லுவாங்க, கருத்து கணிப்பில் அது வருமானதான். கருநாகராஜன் அந்த தொலைக்காட்சியில் ஒரு ஃபோன் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் சொல்கிறாரு, அந்த ஆங்கர் கேள்வி கேட்குறவன்ட்ட நீங்கள் ஓட்டு போட்டிங்களா அதுக்கு? இல்லை. நான் ஓட்டு போட்டேன்னா இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்றாரு. இல்லைங்க, கருத்து கணிப்புன்றது ஒரு ஃபார்மேட்டில் வச்சு தானே போவாங்க அப்படின்றாங்க. அப்படி இல்லைங்க, நீங்களும் ஓட்டு போடல, நானும் ஓட்டு போடல, எல்லாம் ஒரு மேனேஜ் பண்ணுறதுக்காக ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டாரு. அதனால தான் அவர் annamali இரண்டாவது இடம் இல்லைன்றதோ இல்லை முதலிடம் இல்லைன்றதுனால தான் கருநாகராஜன் அப்படி சொல்லியிருக்கிறாரு.
கருத்து கணிப்பே போலிங்க. அதெல்லாம் வந்து 2004 2005 6க்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு.
இல்லை, ஒரு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு அப்படின்றது ஒரு பெரிய கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குதுல்ல, அதை நம்ம
தமிழ்நாட்டில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சி ஓட்டர்ஸ் தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை ஜெயிக்குன்னு கொடுத்தாங்க?
அவங்க 4 தொகுதி வெற்றி பெறும்.
4-5 தொகுதிகள் வெற்றி பெறனாங்க.
நாங்கள்
வெற்றி பெற்றதா? ஒரு தொகுதி வெற்றி பெற்றதா? சரி விட்டுருங்க. ஒரு நெருக்கத்தில் வந்து விட்டு இருக்கு அப்படின்னா கூட ஒரு இடத்துல. அப்போ கருத்து கணிப்புக்கு என்ன மரியாதை இருக்கு? 2004 5 6 அதற்கு பிறகு எனக்கு தெரிந்து கருத்து கணிப்பு வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல மேட்ச் ஆகும், இன்னொரு இடத்துல மேட்ச் ஆகாது. ரெண்டாவது, மக்கள் வந்து 2014க்கு பிறகு மக்கள் கருத்து கணிப்பில் உண்மையான தகவலை சொல்லுவதே கிடையாது. நீட்டின உடனே அந்த கொஸ்டினர் படிக்கும் போதே எதற்கு வந்துக்கிறீங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சுவான். அதுக்கு அப்படியே நேர்மாற பதில் சொல்லுவான். அதில் 10 பேரில் 2 பேர் மட்டும்தான் சரியாக பதில் சொல்லுவான். 8 பேர் உங்களை நீ என்னை கிறுக்குத்தனமாக நினச்சிருக்கல, நான் உன்னை கிறுக்கு நாக்கரம் பாருன்னு மாற்றக்கூடிய மக்கள் தான் 2014க்கு பிறகு பல மாநிலங்களில். இப்போ hariyana வில் என்ன யார் ஜெயிக்கும்னு சொன்னாங்க, என்னாச்சு? பாஜக ஆட்சி பிடிச்சது. எப்படி பிடிச்சது? மூணாவது முறை பாஜக ஆட்சிக்கே வராதுன்னாங்க, காங்கிரஸ் வரும்னாங்க. என்னாச்சு? வரலையே. அதனால நம்ம கருத்து கணிப்பு என்ற அடிப்படையில் இது பார்த்தால் மொத்தம் டுபாகூர். நான் அண்ணாமலை சொன்னது முதல்ல சொன்னது ஜோக்கு தான். ஏன்னா அண்ணாமலைக்கு ஒரு சும்மா ஓப்பனிங்கில் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா ரெண்டாவது இடத்துல அண்ணாமலை வருவார் என்று சொன்னால் அண்ணாமலை தரப்பாது மகிழ்ச்சி அடையட்டுமே என்ற ஒரு அடிப்படையில் சொன்னேன். இப்போது மூன்றாவது முறையாக நீங்கள் யார் வருவார்கள் என்று சொல்லும்போது என்ன சொன்னாங்க? முழு மெஜாரிட்டியோடு பாஜக ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. என்னாச்சு? யாராவது பேத்து பேசுவாங்களா? ஞாபகம் வச்சு கேட்பாங்களா?
அதில் ஒரு கருத்து கணிப்பு கூட மெஜாரிட்டி இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லவே இல்லை.
242 வந்து நின்றுச்சே. அப்போது நீங்கள் விட்டுருங்க. நானாக சொல்கிறேன், மகாராஷ்டிராவில் எவ்வளோ சீட்டு வரும் போட்டதுக்கெல்லாம் தலைகீழாக போச்சு. அப்போ தமிழ்நாட்டில் 4 வருன்றது 4ம் போயிடுச்சு. அதனால் கருத்து கணிப்பு என்பதே போலி. அதாவது டிவி நடத்துவது என்பது மிகப்பெரிய தந்திரம். அது வந்து
இல்லை, இப்போ கருத்து கணிப்பு போலின்னு சொன்னால் இப்போ அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது இல்லை?
கிரெடிபிலிட்டியும் கிடையாது. பண்ண டிவி சொல்கிறேன் நான், ஏதோ ஒரு மீடியா உயர்த்தி சொல்கிறேன், இன்னொரு மீடியா தாழ்த்தி சொல்கிறேன். printmedia என்பது ஒரு காலம் வரை அந்த கருத்து கணிப்புகள் மாதிரி நீங்கள் பிரிண்ட் மீடியாவும் தப்பு தான். ஆனால் எலக்ட்ரானிக் மீடியா, டிவி ஊடகம் இருக்குல்ல, அது வந்து உங்களை திருமலை நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுப்பார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நடத்தி பிரைம் டைமில் உங்களை போடுறேன் அப்படின்னா நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களை போட்டுருவாங்க. சார் திருமலை யாருன்னு எனக்கு தெரியாது சார்னு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டால் கூட தெரியாது. ஆனால் நாங்கள் எடுத்தோம் சார், எத்தனை சர்வே எடுத்தீங்க, சாம்பிள் காட்டுங்க, யாரும் சொல்லுவாங்களா? 6 கோடி பேர் ஓட்டு போட்டு நடத்துகிற தேர்தலில் ஒரு 60,000 பேர் கூட எடுக்க மாட்டாங்க. ஒரு 8,000 பேர் சாம்பிள் எடுத்து அந்த சாம்பிளை வச்சு நீங்கள் எடுக்கணும். அதை கணக்கு போட்டு அனலைஸ் பண்ணி இவர் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால் நம்புறவங்களும் இருக்காங்க. இப்போது சொன்னீங்களே, வெள்ளிக்கிழமை எப்போ விஜய் பேசுகிறார், dmk vs tvk அப்படிங்கிறார். சனிக்கிழமை இந்த கருத்து கணிப்பு வருது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த கருத்து கணிப்புக்கு யார் செலவு செய்திருப்பார்கள்? aadhavarjun, johnarokiyasamy அப்படின்னு சொன்னால் சில பேர் மறுக்கலாம், சில பேர் ஏற்கலாம். ஆனால் உண்மை என்ன? நீங்கள் இந்த விஷயத்தை முன்கூட்டியே ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி இந்தியா டுடே சி ஓட்டர் விஜய் தரப்பிடம் பேசி பணத்தை வாங்கி கொண்டு இப்படி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டுக்குது. என்ன சொல்லுவீங்க? மறுக்க முடியுமா?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இதுக்கான ஏற்பாடு செய்திருந்தார்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டா அப்போ அவங்க vijay தானே முன்னிலைப்படுத்திருக்கணும், அவர் தானே முதலிடம் வரணும்னு சொல்லியிருக்கணும்.
மக்கள் நம்பணும்ல, மக்கள் நம்பணும்ல.
இப்போ இதுவும் நம்பிடுவாங்களா?
அதாவது ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும். அது ஒரு தொழில் நேக்குமான்னு கவுண்டமணி அந்த கணக்கு தான் அதெல்லாம். அப்போ முதல்ல போட்டீங்கன்னா stalin முதல் இடத்துல வந்தால் திமுக என்ன ஆகும்? திமுக ரவுண்டு கட்டி அடிக்கும். இப்போ அதிமுக வந்து பிளவுபட்டு கிடக்கிறது, edappadi வந்து ஒரு பெரிய தலைவர் கிடையாது, அதனால மக்கள் மனம் மாறி இரண்டாவது இடத்திற்கு vijay கொண்டு வந்து விட்டார்கள்னு சொன்னால் அது லேசா ஓ அப்படி கூட இருக்குமோ, edappadi பாருங்க செங்கோட்டையன் வேறு டெல்லி தனியாக போறாரு, ஓபிஎஸ் தனியாக இருக்காரு, டிடிவி தனியாக இருக்காரு, ஒருவேளை edappadi க்கு மவுசு குறைஞ்சிருக்குமோன்னு ரெண்டு பேர் பேசுவான்ல, அதுக்கான இடம் தான் இது. ஆனால் stalin அப்படி இல்லைல்ல. நீங்கள் இப்போதானே 20 நாள் முன்னாடி தானே சிறந்த முதலமைச்சர் விருது இந்தியா டுடே கொடுத்துருக்கு, அதுக்கு பின்னணி என்ன ஆராய்ச்சி பண்ணுங்க.
அப்போ அவங்களுடைய கருத்து கணிப்பு படி அதிமுகவுடைய வாக்குகளை vijay எடுக்கிறார் அப்படின்னா பொருள்படுத்துகிறாங்களா அவங்க?
நான் என்ன கேட்குறேன், ஒரு தேர்தலை சந்திக்காத vijay 18% வாக்குகள் வாங்குகிறார் என்றால், கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் seemaan கட்சி 40 தொகுதியில் போட்டிட்டு, தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதியில் போட்டுட்டு 8.11% வாங்குச்சுல, அந்த ஓட்டு எங்க? அந்த ஓட்டு எங்க? stalin முதலிடம், இரண்டாவது இடம் vijay, மூன்றாவது edappadi, நான்காவது annamali. எங்க seemaan எங்க?
அந்த ஓட்டும் விஜய்க்கு தான் வந்துருச்சு.
இங்கதான் அதான் சொன்னேன், தேர்தலில் போட்டியிட்டு seemaan வாங்கிய வாக்கு எங்கன்னு கேட்டா அது விஜய்க்கு வந்துச்சுன்றீங்க. அப்போ மொத்தம் டுபாகூர், இது டுபாகூர் கருத்து கணிப்பு என்றால் இது வேற வழியே இல்லை, அப்படிதான் சொல்லணும்.
நீங்கள் இப்படி சொன்னாக்க அப்போ யார் முதலமைச்சர்கள்னு அவங்க வச்சிருக்க லிஸ்ட்லேயே annamaliக்கு பதிலாக seemaan ஐ தான் வச்சிருக்கணும். ஏன்னா அவர் இண்டிவிஜுவலாக இது வரைக்கும் கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, கூட்டணின்றதே போகல, இப்பயும் அவர் கூட்டணி இல்லைன்றாரு. அப்போ முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது அந்த கட்சியில் அவர் தான். annamali வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு இன்னும் களமே இறங்கலை. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஒரு அணி அமைச்சு தேர்தலை போட்டியிட்டாங்க, அது மோடியை நோக்கி முன்னிறுத்தி. அப்படின்னா இங்கே வந்து கூட்டணியே இல்லைன்னு தானே சொல்லணும்.
நீங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. 40 தொகுதிகளில் தனியாக போட்டியிட்ட சீமானுடைய வாக்கு வங்கி 8.11. நீங்க கூட்டணியோடு போட்டியிட்டது பாஜக, பல இடங்களில் பாமக, சில இடங்களில் உதிரி கட்சியெல்லாம் போட்டியிட்டது. பாஜக போட்டியிட்டது எத்தனை? கம்மி. அப்போ நீங்க பாஜக வந்து நாடாளுமன்ற தேர்தல் முழுமையான இடங்களில் போட்டியிடல, அதே மாதிரி சட்டமன்றத்தில் 2021 20 தொகுதியில் போட்டியிட்டீங்க. அப்போ annamaliயை நீங்க முன்னிலைப்படுத்தி 9% நான்காவது இடம்னா சீமானுக்கு எங்க? இப்ப சீமானுக்கான வாக்கு வங்கி எங்க போச்சு? அதை சொல்லணும்ல.
அப்போ கருத்து கணிப்புக்கு நிறுத்தப்பட்ட ஆட்கள்லேயே அங்கேயே தப்பு இருக்கு நடந்திருக்குன்றீங்களா?
மொத்தம் டுபாக்கூர். இதுல என்னன்னா, எனக்கு தெரிந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்பாக ஒரு பிரபலமான பத்திரிகை யார் சிறந்த தொழிலதிபர்கள் அப்படின்னு ஒரு ரேங்கிங் போடுவாங்க. அந்த ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சிவநாடார் நம்பர் 1, நம்பர் 2 அப்புறம் ஒரு பத்திரிகை அதிபர், அப்புறம் கலாநிதி மாறன், சன் டிவி, இப்படிலாம் போட்டுட்டு ஒரு 8வது 9வது இல்லை 10வது இடத்துல ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அவர் தமிழ்நாட்டில் யாருன்னே தெரில. அப்போல்லாம் நான் ஒரு பிரபலமான பத்திரிகையில் வேலை பார்க்குறேன். யாரா அந்த தொழில் இது பண்ண ஆராய்ச்சி பண்ணால் அவர் அந்த இடத்துல இல்லை. இது பக்கா டுபாக்கூர் பணம் கொடுத்து அந்த 10வது இடத்தை இந்த தொழிலதிபருக்கு விருது கொடுத்துருக்கார்கள்.
10வது இடத்த மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க, அதுக்கு முன்னாடி இருக்க இடம்லாம் பார்த்தா பிரபலமான கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு salangaioliயில kamalahassan பார்க்கும்போது ஃபோட்டோ ஆல்பத்தை பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே இருக்கும்.
அதே தான் முதலிடம் மு க stalin கொடுத்தாச்சு. அப்புறம் ரெண்டாவது இடம் இந்த மாதிரி கட்சி பிளவுபட்டிருந்தாலும் அதிமுக இல்லைங்க vijay வந்துட்டார். இதே தான் இந்த மாதிரி செட்டப் பண்ணி கொடுக்கறது ஒன்று. அடுத்து நான் டிவி ஊடகத்துக்கு வந்துடுறேன். டிவி ஊடகத்தில் இந்த பிரைம் டைமில் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நீங்கள் விளம்பரமே பாருங்கள், எல்லா நேரத்துக்கும் ஒரே மாதிரியான விளம்பர கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. அதே மாதிரி முதல் பக்கம் பிரிண்டிங்கில் முதல் பக்கத்தில் ஒரு ரேட்டு, உள் பக்கத்தில் ஒரு ரேட்டு, பின் பக்கத்தில் ஒரு ரேட்டு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த இடத்துல போகணுன்னா ஒரு பிரபலமான செய்தி இடம்பெறும். அது பூகம்பமாக இருக்கட்டும், நிலநடுக்கமாக இருக்கட்டும், இல்லை ஒரு அரசியல் செய்தியாக இருந்தால் முதல் பக்கம் இருக்கும். தமிழ்நாட்டில் அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தால் அந்த அப்போ கட்டணம் முதல் பக்கத்துக்கு விளம்பரம் பார்த்தீங்கன்னா அதிகம். அந்த மாதிரி தான் டிவியில் எப்படின்னா, நீங்கள் பணம் கொடுத்தால் ப்ரைம் டைமில் என்ன வேணால் கருத்து கணிப்பு போட முடியும். ஒரு காலத்தில் நீங்கள் பிரிண்ட் மீடியாவும் எலக்ட்ரானிக் மீடியாவும் ஒரு தனியார் ஏஜென்சியும் எடுத்து நடத்திய கருத்து கணிப்பு விவகாரம் என்னாச்சுன்னு தெரியும். நமக்கு சம்பந்தமே இல்லாமல் பர்சன்டேஜை கூட்ட போட்டு ஒரு பெரிய கலவரமே வெடிச்சது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய வரும். அதனால் இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்து 2006க்கு பிறகு மொத்தம் அம்பக் டுபாக்கூர் தான். இதை நம்பி பாவம் vijay ரசிகர்கள்லாம் வந்து உடனே அப்பாடா 18% நம்ம தலைவன் dmk vs tvkன்னு சொன்னால் சரியாக பிடிச்சாயான்னு மொத்தம் பணம். இதன் பின்னணியில் johnarokiyasamy aadhavarjun இருக்கிறார்கள் என்பது தவிர்க்க முடியாத உண்மை.
அதாவது இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இன்னொரு பக்கம் இதையெல்லாம் அறியாதவரா vijay அப்படின்றது நம்ம எடுத்துக்கணும் இல்லை. ஏன்னா திரைப்படத்துறையில இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறாரு, இத்தனை படங்களை வெற்றிகரமாக கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த படத்தோடைய ப்ரமோஷன் ஒர்க் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பண்ணுவாங்க, அது எப்படி மக்கள்கிட்ட ரீச் ஆகும் அப்படின்ற கணக்கெல்லாம் தெரிஞ்சவர் தான். அரசியல் வேணால் புதிதாக இருக்கலாம் அவருக்கு. அப்போ இந்த அரசியலில் திடீர்னு வந்தவொடனே இந்த மாதிரியான ஒரு சினிமா பட ப்ரமோஷன் மாதிரி இவங்க பண்ணுறாங்கன்றதை அவர் உணராமல் இருப்பார். அப்படி
ஏங்க, ஒருத்தரை வந்து நீங்கள் ஹீரோயிசமாக கொண்டாடப்படும் போது அப்படி தான் கொண்டாடப்படுவார்கள். படம் ஓடலைன்னா கூட ரெண்டாவது நாள் விளம்பரம், முதல் நாள் ரிலீஸ் ஆகிருக்கும். தாய்மார்களின் ஆதரவுடன், இளைஞர்களுடைய பேர் ஆதரவுடன் இப்படி தான் போட்டு நேற்றே 11.18 கோடி வருமானம், இரண்டாவது நாள் 30.6 லட்சம் கோடி, நான்காவது நாள் 100.8 கோடி. என்ன ஒன்றா சொல்லிக்க வேண்டியதுதான். boxoffice ஹிட்டுன்னு எப்படி சினிமாவில் கதை விடுறதோ அதே தான் அரசியல். ஒருத்தர் அரசியல் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஏதோ தான தர்மம் பண்ணுவீங்க. ஒரு ஏரியாவில் ஒரு போலி தொழிலதிபர் ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுப்பார், 2 லட்சம் ரூபா கொடுப்பார். இந்த கட்டா குஸ்தின்னு ஒரு படம், அதில் நடிக்கிற விஷ்ணு விஷால் அப்படி தான் அப்படியே பணம் கொடுத்துட்டு பின்னாடி போய் பணத்தை வாங்குவார். அந்த கணக்கு தான். அதே மாதிரி தான் அன்னதானம், கோயில் தர்ம செலவு, அப்புறம் ரோடு இளைஞர்கள் விழா, பொங்கல் விழா, இப்படி பணத்தை கொடுத்துட்டு தன்னை காமிச்சிக்கிறது. ஏதோ ஒரு படத்தில், சசிகுமார் படத்தில் அப்படி தான் இருக்கும். இப்போ தான் நிதி கொடுத்தோம், அதுக்குள்ளே இங்கே போஸ்ட் இருக்கேன்னு இந்த கணக்கு தான். இது வந்து அரசியலுக்கும் பொருந்தும், சினிமாவுக்கும் பொருந்தும். இதில் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் எவ்வளோ சர்வே எடுத்தாங்க, இந்த சர்வே சாம்பிள்ஸோட எண்ணிக்கை எத்தனை, இதெல்லாம் கேட்கணும். இப்போ ஒன்றும் வேண்டாம், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பல இடங்களில் டெபாசிட் போச்சு, ஒரு 4 இடத்துல போச்சு, 7 இடத்துல 3ஆம் இடம் வந்தது. அப்போது நீங்கள் 2ஆம் இடம் எங்கே வந்தது, எத்தனை இடத்துல வந்தது? அதிமுக தான் பெரிய கட்சி இன்றைக்கி தேதி வரைக்கும். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் 10 ஆண்டு கால ஆன்டி இன்கம்பன்சியோட அதிமுக 2021 தேர்தலை சந்திக்கிறது. யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட 70 இடங்களுக்கு மேலாக அதிமுக கூட்டணி ஜெயிக்குது. 66 இடங்கள். ஜெயலலிதா கூட 61 இடங்கள் தான் வெற்றி பெற்றார். எப்போ 2006 தேர்தலில் திமுக வந்து ஆட்சி அமைப்பதற்கு இடம் குறைவான இடங்களை பெற்ற அந்த கட்டத்தில் கூட ஜெயலலிதா அவர்கள் 61 இடம்தான். ஆனால் 4.5 ஆண்டு கால edappadi ஆட்சி மீண்டும் தேர்தல் நின்று 66 இடங்களை வெற்றி பெறுகிறது. அப்போது யோசித்து பாருங்க, 19ல் 40க்கு 40 ஜெயிக்கிற கட்சி திமுக. திமுக கூட்டணி 2021 என்ன பண்ணிருக்கணும்? கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட மேசிவ் விக்டரி ADMK. ஏன் வந்து திமுக வந்து குறைஞ்சது? அந்த 40க்கு 40 2019 ஜெயிச்சது அந்த அளவுகோல் பார்த்தீங்கன்னா 2021 கிட்டத்தட்ட 190 இடங்களுக்கு மேலே அந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கணும். அதிமுக 40 45 தடுமாறி இருக்கணும். ஆக பெரிய கட்சி அதிமுக தான் இன்னைக்கு தேதி வரைக்கும். இப்போ பாஜக என்ன கலகம் பண்ண போகுது, எப்படி உடைக்க போகுது நமக்கு தெரியல. ஆனால் இந்த ரெண்டாவதாக விஜய் போக்கஸ்னும் போது இதில் வெறும் விஜய் பணம் மட்டுமல்ல, இதில் பாஜக ரோலும் இருக்குது. அதிமுகவை இப்போ வந்து கட்சி துண்டாடுவதற்கு பாஜக செய்கிற சதியில் சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு நிச்சயமாக இருக்கும். எப்படின்னா பாருங்க, அதிமுக 3வது இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ அதிமுக என்ன வேல்யூ இருக்குது? நாங்கள் சொல்கிறது அதிமுக கேட்கணும். பாஜக என்பது annamali 9, அதிமுக 10, 10% 9%, 1% தான் கேப்பு. ஒரே 1% தான் அதிமுக உயர்ந்திருக்குது பாஜக விட. அப்படி என்றால் நாங்கள் சொல்வதை கேட்கணும்.
அப்போ பாஜக வளர்ந்துருக்குன்னு தானே சார் அர்த்தம்.
இந்த டுபாகூர் கருத்து கணிப்புப்படி பாஜக வளர்ந்திருக்கிறது.
இப்போ இந்த கருத்து கணிப்பு ஒன்று அவங்களை திருப்திப்படுத்திக் கொள்வதா, இல்லைன்னா மக்கள்கிட்ட உளவியல் ரீதியாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்க ஒரு வாக்கை செலுத்திடுவாங்க, பாருங்கள் இதுதான் முதல் கட்சி, இல்லை இதுதான் இரண்டாவது கட்சி, இன்னும் கொஞ்சம் போட்டாக்க இவங்க வந்துடுவாங்க அப்படின்னு ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சி இந்த கருத்து கணிப்பு பயன்படுமா? எதற்காக அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கணும்ல.
மொத்தம் 64,000 சில்லற பூத்து. அதில் பொதுச் செயலாளர் விஜய் கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்கிறாரு, 54,000 பூத்துக்கு நாங்கள் ஆட்கள் போட்டுட்டோம், மீதி இருக்கிற பூத்துக்கு ஆட்கள் போடணும், மீதி இருக்கிற 10,000 பூத்துக்கு ஆளே இல்லாத கட்சி அப்படிங்க 18% வரும். இன்னும் ஒன்றுமே புரியல. தேர்தலை ஒரு கவுன்சிலர் தேர்தலை முறையாக ஒரு ரசிகர் மன்றம் அடிப்படையில் விஜய் கட்சி அங்கங்கே தேர்தல் நின்று ஜெயிச்சாங்க உள்ளாட்சி தேர்தலில்.
முறையாக கட்சி அறிவிக்கப்பட்ட பிறகு விஜய் கட்சி இதுவரை எந்த தேர்தலும் சந்திக்கல. அந்த கட்சிக்கு 18% என்று சொன்னால் ரோட்ல போற சராசரி ஒரு சாமானியன் கூட இதை ஏற்றுக்க மாட்டான். அப்போ இத்தனை நாளாக அந்த கட்டமைப்பு என்ற விஷயம், கட்சி பலம், தொண்டர்கள்லாம் வந்து எப்படி நீங்கள் பொதுக்குழுல வந்து வீராசமாக பேசிட்டாரு, எல்லாம் ரைட்டு. அப்போது நேற்று இப்படி ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு வருகிறது என்றால் மொத்தம் செட்டப் செய்யப்பட்ட சினிமா பாணியில் ஜோடிக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நீங்கள் விஜய் கிட்டேருந்து பணம் வாங்கிக்கிட்டு இப்படி செய்கிற இந்த கருத்து கணிப்பு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு பிரபலமான தேசிய நாளிதழ், ஒரு ஏஜென்சி, இப்போ தேர்தல் நேரமே கிடையாது, எதுக்காக இப்படி முன்கூட்டியே வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துறீங்க? நான் இது திமுக 28% கூட ஏற்றுக்க மாட்டேன். அது 35 கூட இருக்கலாம், இல்லை 18 கூட இருக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
இன்னும் சொல்ல போனால் ஒரு கூட்டணி ஃபார்மேஷனுக்கே வரல. அரசியல் கட்சி அது நெருக்கத்தில், தேர்தல் நெருக்கத்தில் தான் கூட்டணி பற்றி முடிவு செய்வோன்றாங்க. இப்போ யார் யார் கூட கூட்டணி அமைக்கும், யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்றலாம் எதுவுமே இல்லாமல் மக்கள் வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் முதலமைச்சர் வேட்பாளர்னா இவருக்கு நான் ஓட்டு, இவருக்கு நான் ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த மனநிலையிலும் மக்கள் இருப்பாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. 2021 தேர்தலில் 30 தொகுதிகளில் குறைந்தது 500லேருந்து 3000 ஓட்டுக்குள்ள அதிமுக இழந்த தொகுதிகள் 30 தொகுதிகளுக்கு மேலே இருக்கும். அப்போது என்ன சதவீதம்? நீங்கள் திமுக என்ற ஒரு வலிமையான கூட்டணி, வலிமையான கூட்டணி இருக்கும்போதே அதிமுக வலிமை இல்லாத கூட்டணி என்று சொல்லப்படும் போதே 500லேருந்து 3000 ஓட்டுக்குள்ள 30 தொகுதி இழக்கிறது. அப்போது ஒரு கட்சி கூடுதலாகவோ அல்லது அந்த இடத்துல நாம் தமிழர் போட்டியிடாமல் இருந்திருந்தால் அதிமுக அங்கே ஜெயிச்சிருக்கும். அதனால் கூட்டணி பலம் என்பது வேறு, தனிப்பட்ட நபர் என்பது வேறு. சினிமா கவர்ச்சியால் ஒருத்தர் வந்து 18% வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா இது முழுக்க முழுக்க எத்தனை பேருக்கு எடுத்தீங்க? சாம்பிள்ஸ் எத்தனை? நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுற மக்கள்கிட்டலாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா? அதனால 30% மக்கள் தான் இந்த கருத்து கணிப்பில் உண்மையாக பங்கேற்பார்கள். நானுமே கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறேன். ஒரு வார பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தபோது நடத்திய கருத்து கணிப்பின் உண்மைத்தன்மை என்ன நமக்கு தெரியும். 100% அதில் வந்து உண்மையாக இருக்க முடியாது. அதில் நம்ம ஃபில்டர் பண்ணணும். எங்கே இந்த கருத்து கணிப்பில் நீங்கள் பார்த்தா அனலிட்டிக்கலில் நாங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர் வைத்து இந்த பதிலை வச்சிருக்க இந்த எடுத்துக்கணுவார், இந்த ஸ்லிப் எடுத்துக்கணுவார், இவன் பொய்யா சொல்லியிருக்கானுவார், அந்த தகவலே பொய்யும்பார். அந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் வந்து ஆளுங்கட்சி இப்போ இருக்கும்போது நடத்துகிற கருத்து கணிப்புக்கும் தேர்தல் நேரத்து கருத்து கணிப்புக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா கருத்து கணிப்பு கொடுத்து அதில் அவர் பதிலளித்திருக்கிற நபர்களுடைய பதிலை வைத்து அதில் ஒரு உளவியல் ஆராய்ச்சி நடத்தி அதை வைத்து தான் கருத்து கணிப்பு வெளியிடணுன்றீங்க.
முடிவை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து உண்மைத்தன்மை என்னன்றது பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது இன்னைக்கு தேதிக்கு.
ஏன்னா அவங்க மாற்றி சொல்லியிருப்பாங்களா, இல்லை சும்மா பேருக்காக கொடுக்குறாங்க அதுக்காக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருப்பாங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த ஆன்சர் ஷீட்லேயே உங்களுக்கு அந்த அதாவது நேரடியாக கேள்வி கேட்காம வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டிருப்பாங்க. அரசியல் ரீதி இல்லாத சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அதில் தெரிஞ்சிடும் பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானான்னு. அப்போ இந்த பின்பக்கம் இருக்கிறத ஆட்டோமேட்டிக்காக விட்டுருவாங்க. ஏன்னா கடைசியாக வந்து ஒரு 4-5 பாயிண்டில் தான் அரசியல் கேள்வி இருக்கும். முதல்ல 5-6 கேள்வி வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட கேள்வியாக இருக்கும், ஊரை பற்றின கேள்வியாக இருக்கும். ஊரை பற்றியே தெரியாது, இந்த தொகுதியாக இருக்க மாட்டான் அவனுக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியாக இருக்க மாட்டான், அதனால தான் மைனஸ் பண்ண சொல்லுவாங்க, அந்த ஸ்லிப் எடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள். கருத்து கணிப்பு நடத்தி மக்கள் மனதை மாற்றுகிற முயற்சி என்பது குதிரை கொம்பு. அதற்கு பணத்தை செலவு செய்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்பது ஃப்ராடு, மோசடி. எப்படி vijay கட்சிக்கு வந்து prasanthkrishna சொன்னார்ல, 2026 vijay முதலமைச்சர், இங்கே அமைச்சர் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்க அமைச்சர் இருப்பாங்க, நான் நன்றி உரையாற்றுவேன், தமிழில் பேசணும்னு கதை விட்டு போனார் பாருங்க பிரசாந்த் கிஷோர். அவர் என்ன ஆனாரு? மோடி ஜெயிக்க வச்சவர், மம்தாவை ஜெயிக்க வச்சவர், stalin ஐ ஜெயிக்க வச்சவர். அவர் ஊரில் என்னாச்சு? இடைத்தேர்தலில் 4 தொகுதியில் ஒரு தொகுதியில் டெபாசிட்டு, 3 தொகுதியில் வாஷ் அவுட்டு, சொற்ப வாக்குகள் வாங்கினார். அப்போது தேர்தல் வியூக வகுப்பாளர் அவங்களோட நிலைமை என்ன, அவங்களுடைய இப்போ வியூகம் என்ன? அதனால் தயவு செய்து அரசியல் கட்சிகள் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு வித்தையை காட்டுறோம், உங்களை ப்ரொமோட் பண்ணுறோன்னு வந்தால் நம்பாதீங்க. அடுத்து கருத்து கணிப்பு நடத்துகிறோம், கருத்து கணிப்பு மூலமாக உங்களுக்கு வந்து அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஒரு ரிசல்ட் தரேன்னு சொன்னால் அதையும் நம்பாதீங்க. மொத்தத்தில் கருத்து கணிப்பு என்பது பக்கா டுபாகூர்.
நன்றிங்க சார்.
நன்றி.